சூப்பரான லொக்கேஷனில், அதுவும் மெயினான லொக்கேஷனுங்க, திருப்பூர் நல்லா மெயினான லொக்கேஷனில் ஒன்றரை சென்ட்டில் ஒரு லோ பட்ஜெட் வீடு தான் ஒன்று சேல்ஸுக்கு கொண்டு வந்துருக்குறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டில் ஒரு வீடு இருக்குதுங்க, தெற்கு கிழக்கு கார்னர் சைட்டில் ஒரு வீடு இருக்குது. மொத்தமாக ரெண்டு வீடுமே பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்லேயே கொண்டு வந்துருக்குறோம். இந்த வீடு எங்கே இருக்குது, என்ன பட்ஜெட்டு, எதில் கட்டப்பட்டது, போர் இருக்குதா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதே மாதிரி நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அது சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகளை பற்றி டெய்லியும் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள்லாம் ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனல் மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் பட்ஜெட்டில் நீங்கள் தேடிட்டு இருக்கிற மாதிரி ஒரு வீடு ஒன்று கிடைக்கும். ரெகுலராக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் ரெகுலராக டெய்லியும் காலையிலே நீங்கள் பார்க்க முடியும். மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் வீடு கொண்டு வந்துக்கிறோம். ஒரு சூப்பரான லொக்கேஷன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க. அந்த பக்கம் இருக்கிறது கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டுங்க. மொத்தமாக ரெண்டு வீடு சேல்ஸ் கொண்டு வந்துருக்குறோம். வீடு வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரியே பிளான் பண்ணி கட்டிக்கிறாங்க. இருபதுக்கு முப்பதுங்கிற சைஸில் மொத்தம் அறநூறு சதுரடியில் பிளான் பண்ணி கட்டிக்கிறாங்க. மாடிப்படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸை வீட்டோட லெஃப்ட் சைடு கார்னரில் கொடுத்துக்கிறாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் டைப்பில் நல்லா ஸ்பேசியஸான பெரிய சைஸ் டாய்லெட்டாக உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நீட் அண்ட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலோ பிளாக் கட்டடம் தான். போரு, நிலத்தொட்டி எல்லா ஆப்ஷனும் வந்ததுங்க. வால் பெயிண்டிங்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு பெயிண்டிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க ரெண்டு சைடு. அதேமாதிரி நிலக்கதை எல்லாமே உங்களுக்கு ஸ்டெப்ஸ் வச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் ஸ்பேசியஸான பெரிய சைஸ் ஹால் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதேமாதிரி கிச்சனுமே நல்லா தாராளமாக எட்டுக்கு பத்துங்கிற சைஸில் தாராளமாக பெரிய சைஸ் கிச்சனாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். பெட்ரூம் சைஸ்லேருந்து கிச்சன் சைஸ், ஹால் சைஸ் எல்லாமே ஒன்றரை சென்டில் கட்டின மாதிரி இருக்காதுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சென்ட்டுக்கு மேலே கட்டின மாதிரி தான் ஃபினிஷிங் கொடுத்துருப்பாங்க. இது ஒரு ஹாலோ பிளாக் கட்டடம் தான். எட்டுக்கு பத்துங்கிற சைஸில் கிச்சன் கொடுத்துருக்குறாங்க. பத்துக்கு பதினாறுங்க சைஸில் ஹால் கொடுத்துருக்குறாங்க. அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கு, பூஜை ரூம் அப்படிங்கிற மாதிரி எல்லா ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஹால்லேருந்து லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு பத்துங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. கீழேயே இதுக்கு வந்து அட்டாச்சு பாத்ரூம் வராதுங்க. வெளியில் தான் இதுக்கான அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் பெரிய மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. மேலே வந்து உங்களுக்கு டெரக்கோட்டா பெயிண்டிங்ஸ்லேருந்து எல்லாமே ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சூப்பரான ஃபினிஷிங்கில் பக்காவான வீடுங்க உங்களுக்கு லோ பட்ஜெட்லேயே கொண்டு வந்துருக்குறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் ஏவிபி ஸ்கூலுங்க. AVP School எல்லாத்துக்குமே தெரியும். பூண்டிலேருந்து பூலுப்பட்டி போக ரோட்டில் இருக்கக்கூடிய ஏவிபி ஸ்கூலுங்க. AVP School பக்கத்தில் இருக்கக்கூடிய காலம்பாளையம் மெயினான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா காலம்பாளையம் சுற்றி பெரிய பெரிய வீடுகள் இருக்கக்கூடிய ஏரியா தான்.
காளம்பாளையம் பஸ் ஸ்டாப்பில் இருந்து கணக்கம்பாளையம் போகக்கூடிய ரோட்டில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸ் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு லட்ச ரூபா தாங்க. அதுவும் ஃபிக்ஸடு கிடையாது. மேலேயும் இருக்குது, கீழேயும் இருக்குது வீடு. ரெண்டு ஃப்ளோரில் வீடு கட்டி கொடுத்துக்கிறாங்க. முப்பத்தி ஆறு லட்ச ரூபான்றது ஃபிக்ஸடான ப்ரைஸ் கிடையாது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது புக்கிங் பண்ண நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. முப்பத்தி ஆறு லட்ச ரூபா பட்ஜெட்டில் கபோர்டு ஒர்க்கோடு அந்த வீடு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. நேரில் வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். கம்மியான பட்ஜெட்டில் குறைஞ்ச விலையில் முடிச்சு கொடுக்கலாம். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற ரெண்டு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.